இவங்க படத்துக்கு படம் சீக்வல் எடுக்கிற அப்படின்ற பேர்ல நம்மள சீக்காளி ஆக்கிடுவாங்க போலங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் மழை பிடிக்காத மனிதன் படம் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, சலீம் படத்தோட கிளைமேக்ஸ்ல இருந்து தாங்க வந்து ஆரம்பமாகுது. அதாவது சலீம் படத்துல வந்து விஜய் ஆண்டனி என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா, ஒரு அமைச்சரோட மகனை கொன்னுட்டு ஏஜென்ட்டா வந்து போயிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துலயே வந்து சரத்குமார் கூட ஏஜென்ட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது விஜய் ஆண்டனி வந்து அவருக்கு பிடிச்ச பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் வந்து பண்ணிக்கிறாரு. அவரோட லைஃப் ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு என்ன ஆயிருது அப்படின்னா, அவரோட ஒய்ஃப் வந்து இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி அவங்களோட ஒய்ஃப் இறந்து போனோடனே சரத்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா, விஜய் ஆண்டனி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே நம்ப வைக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனியை வந்து அந்தமானுக்கு வந்து அனுப்பிடுறாரு. அந்தமான்ல போய் விஜய் ஆண்டனி என்ன பண்றாரு, அவரோட லைஃப் எப்படிலாம் மாறுது அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்குங்க. இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது இந்த படம் பயங்கர ஆக்ஷன் த்ரில்லர் மூவியா இருக்கும், சூப்பரா வந்து இருக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இந்த படத்துல நடந்ததே வேறங்க. இந்த படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யமாவே இல்லை. ஸ்டார்டிங்லலாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு தமிழ் படம் பார்க்குற மாதிரி ஃபீலிங்கே இல்லை, ஏதோ ஒரு தெலுங்கு படம் பார்க்குற மாதிரி ஃபீலிங் தான் நமக்கு வந்து இருந்துச்சுங்க. சரி, கதை பில்டப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால ஸ்டார்டிங்ல தான் இப்படி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா படம் பில்டப் ஆயிரும், செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கும்னு நினைச்சா செகண்ட் ஹாஃப் அதை விட சவ்வா இழுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒட்டு மொத்தத்துல இந்த படம் வந்து சுவாரஸ்யமா இல்லாம ஒரு நார்மலான படமா வந்து மாறிடுச்சுங்க. ஸோ இது இதுலயும் வந்து கிளைமேக்ஸ்லயாவது ஏதாவது ஒரு விறுவிறுப்பு இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கிளைமேக்ஸ்ல ரொம்ப ஹைலைட் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பின்னாடி டெக்னிக்கு வந்து போயிட்டாங்க. அப்ப வர படத்துலலாம் வந்து கிளைமேக்ஸ் வந்து எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரு ஃபீலை தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸும் வந்து கொடுத்துச்சுங்க. அதனால ஓவராலா இந்த படத்தை வந்து பார்க்கும்போது எந்த இடத்துலயுமே இன்ட்ரெஸ்டிங்கா சுவாரஸ்யமான்னு சொல்லிட்டு எந்த விஷயமுமே இல்லை. இந்த படம் ஒரு பிளாட்டா ஒரு நார்மல் படம் மாதிரி வந்து ஆயிப்போச்சு. உண்மையிலே இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது ஓவராலா ஒரு ஆவரேஜான படமா தாங்க வந்திருக்கு. ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, இந்த படத்தை சலீம் படத்து கூட கனெக்ட் பண்ணாம அவங்களா ஒரு தனி படமா எடுத்திருந்தா கூட பிரச்சனை வந்து இல்லைங்க. சலீம் படத்து கூட கனெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சலீம் படத்தோட பேரே கெடுத்துட்டாங்க. ஏன்னா இப்பதான் இந்தியன் டூன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து இந்தியன் ஒன் படம் எப்பேற்பட்ட படம்னு சொல்லிட்டு தெரியும், அந்த படத்தோட பேரே கெடுத்து விட்டுருச்சு. அந்த ஒரு விஷயங்களே இன்னும் மாறாம இருக்கு. இப்படி இருக்கும்போது சலீம் படத்தோட பேரு இந்த படத்தை வச்சு கெடுத்து விட்டுட்டாங்க. உண்மையில ஏன் தான் இந்த மாதிரி பண்றாங்களோ தெரியல. நீங்க படம் எடுக்கணுமா, தனியா உங்களோட இஷ்டத்துக்கு கதையை வச்சு மொக்க படத்தை கூட எடுத்து போங்க, அதுக்கு ஏன் பழைய படங்களோட பேரை வந்து கெடுக்குறீங்க? ஏன்னா நான், சலீம் இந்த மாதிரி படங்கள் தான் விஜய் ஆண்டனிக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை வந்து தேடி கொடுத்துச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க இப்ப படம் எடுக்கணும்னு சொல்லி மொக்க படத்தை போய் சலீம் படத்து கூட கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி மோசமாக்கிட்டீங்களே. அதனால தயவு செஞ்சு நீங்க படம் எடுத்தா படம் மட்டும் எடுங்க, பழைய படத்தோட பேரை கெடுக்காதீங்க அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்தை நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.